யாழினை நீயும் மீட்டுகையில் இந்த ஏழையின் இதயம் துயில் கலையும். யாழிசை கேட்டு தன்னை மறந்து, யாழிசை கேட்டு தன்னை மறந்து உந்தன் ஏழிசையோடு இணைத்திடுமே, இணைத்திடுமே. உம் திரு யாழினில் இறைவா பல பண் தரும் நரம்புண்டு. என்னையும் ஓர் சிறு நரம்பெனவே அதில் இணைத்திட வேண்டும் இசையரசே, உம் திரு யாழினில் இறைவா. என் இனிய அன்புறவுகளை, 24/6/24 இருக்கிறோம். இன்று திருமுழுக்கு யோவானின் பிறப்பு பெருவிழா. நம் திருச்சபை வந்துட்டு இயேசுவின் பிறந்த நாள், அன்னை மரியின் பிறந்த நாள், அதுக்கடுத்து நாம் கொண்டாடுற ஒரு பிறந்த நாள் திருமுழுக்கு யோவானின் பிறந்த நாள், ஜான் த பேப்டிஸ்ட். தூய ஆவியானவர் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அன்னை மரியா என்றுமே நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி. இறைவனின் மைந்தரே 27:1-2, 29:1-2, 3. இறைவனின் மைந்தரே, மாட்சியும் வலிமையும் ஆண்டவருக்கு உரிதாக்குங்கள். ஆம், ஆண்டவருக்கே உரிதாக்குங்கள். ஆண்டவரின் பெயருக்கேற்ற மாட்சியை அவருக்கு உரிதாக்குங்கள். தூய மாட்சியிலங்கும் ஆண்டவரை வழிபடுங்கள். ஆண்டவரின் குரல் கடல் மேல் ஒலிக்கின்றது. மாட்சிமிகு இறைவன் முழங்குகின்றார். ஆண்டவர் நீர்த்திரள்களின் மேல் வீற்றிருக்கின்றார். நீதிமொழிகள் 14:13, 13, 14, 15. நகைப்பிலும் துயரமுண்டு, மகிழ்ச்சி அடுத்து வரும், அடுத்து வருத்தமும் உண்டு. உண்மையற்றவர் தம் நடத்தையில் விளைவை துய்ப்பார். நல்லவர் தம் செயல்களின் பயனை அடைவார். பேதை தன் காதில் விழும் எதையும் நம்புவார். இந்த மாதிரி பேதைகள் நாம் கண்டிருக்கிறோம் நம்ம வாழ்க்கையில். விவேகம் உள்ளவரோ நேர்வழி கண்டு அவ்வழி செல்வார். இன்றைய வாசகம் இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து 49:1-6. நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாக ஏற்படுத்தினேன். இரண்டாம் வாசகம் திருத்தூதர்கள் பணி நூலிலிருந்து 13:22, 26. இயேசுவின் வருகைக்கு முன்பே யோவான் போதித்து வந்தார். இன்றைய தூய நற்செய்தி லூக்காஸ் 1:57, 66, 80. இக்குழந்தையின் பெயர் யோவான். ஜக்கரியாவுக்கும் எலிசபெத் அம்மாவுக்கும் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு அவர்கள் இறைவன் அவருக்கு கொடுத்த வரம். அன்னை மரியாளுக்கு அருள் நிறைந்த மரியே என்று வாழ்த்து பெற்ற உடனே அடுத்து அந்த வானதூதர் சொல்லும் வார்த்தை, உம் உறவினரான எலிசபெத் அவர் கருவுற்றிருக்கிறார். அது இறைவனின் திட்டத்தால், திருவுளத்தால் அவர் இப்பொழுது மலடி எனப்படும் அவர் கருத்தாங்கி 6 மாதம் குழந்தையை பெற்று 6 மாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை கேட்ட அன்னை மரியா ஒரு நிமிஷம் கூட அங்கே நிற்கல, அப்படியே விரைந்தோடி செல்கிறாங்க. விரைந்தோடின்னு தான் இருக்குது பைபிளில், விரைந்தோடி செல்கிறாங்க. அந்த மாதிரி அன்னை மரியாள் அங்கே போய் நின்ன உடனே எலிசபெத் அம்மா வயிற்றில் இருந்த குழந்தை அக்களிப்பால் துள்ளியது. பாருங்கள், அப்போவே ஜீசஸை பார்த்துருக்காரு யோவான். அப்படி ஒரு அதிர்ஷ்டம் அவருக்கு கிடைச்சிருக்கு. யோவான் உண்மை உள்ளவர், நீதி நேர்மையில் நடந்தவர், இறைவனின் வருகையை முன்னறிவித்தவர், இறைவனின் தூய ஆவியின் வல்லமையும் ஆசையையும் பெற்றவர், இயேசுவை கருவிலேயே சந்தித்தவர். இருவரும் சந்தித்து ஒருவரை ஒருவர் மௌன மொழி பேசியிருக்கலாம், நமக்கு தெரியாது. சந்தித்தவர்கள். ஏன்னா இறைவனால் ஆசீர் பெற்ற மக்கள் தான் அவங்க 2 பேருமே. அவர் பிதாவின் ஆசீரால் பிறந்தவர், இறை வருகையை முன் அறிவித்தவர், வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளை என்று வெளிப்படையாக பேசியவர், உண்மையில் வாழ்ந்து உள்ளதை உள்ளபடி பேசி உயிரை துறந்தவர். அவர் போல் மன தைரியமும் இறை பக்தியும் நம்மில் வளர ஜெபிப்போம். பாருங்கள், இந்த காலத்தில் உண்மையை சொன்னால் எல்லாருமே நமக்கு உண்மை எல்லாருக்குமே கசக்கத்தான் செய்யும். அதே போல் அந்த காலத்துலேயே ஒரு உண்மையை சொல்லி தன் உயிரை துறந்தார். நாமும் உண்மையோடும் நீதி நேர்மையோடும் வாழ முயற்சி செய்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.